வணக்கம் நண்பர்களே, நாம இன்னைக்கு முப்பந்தல்ல இருக்கக்கூடிய இசக்கி அம்மனுடைய கதையை தான் பார்க்க போறோம். முன் ஜென்மத்துல சாதாரண ஒரு பெண்ணா பிறந்து ஒரு வஞ்சகனால வஞ்சிக்கப்பட்டு கொலை செய்யப்பட்ட ஒரு பெண் மறு ஜென்மத்துல நீலியா பிறந்து அதே வஞ்சகனை பலி தீர்த்த பெண் தான் இந்த இசக்கி அம்மன். இந்த இசக்கி அம்மனுடைய முன்ஜென்ம கதையையும் நீலியா பிறந்து அந்த வஞ்சகனை பழி வாங்கிய கதையையும் நாம் இன்னைக்கு கதையில பார்க்கலாம். பலகை நல்லூர் அப்படின்னு ஒரு கிராமம் இருந்தது. அங்க சிவகாமி அப்படிங்கிற ஒரு தாசி இருந்தா. அவளுக்கு திருக்கண்ட நட்டுவன் அப்படின்னு ஒரு மகன் இருந்தான். அவனுக்கு நல்ல பாட்டு பாடுற திறமை இருந்தது. சிவாலயங்கள்ல கூட தினமும் பாட்டு பாடிட்டு இருந்தான். என்னதான் அப்படி ஒரு திறமையான ஒரு மகன் இருந்தாலும் தாசிக்கு ஒரு பெண் வேணுங்கிற ஆசை இருந்துட்டே இருந்தது. அவளும் விடாம பல தெய்வங்களை வேண்டி ஒரு பெண் குழந்தையை பெற்றெடுக்கிறா. அந்த குழந்தையும் பாக்கறதுக்கு லட்சுமிகரமா இருந்ததால அந்த குழந்தைக்கு லக்ஷ்மி அப்படின்னு பேர் வைக்கிறா. தன்னோட அழகான மகளுக்கு நாட்டியத்தை கத்துக் கொடுக்கிறா. அவளுடைய நாட்டியமும் லட்சுமியை போலவே அழகா இருந்தது. அவ நாட்டியம் ஆடும்போது மயிலிறகு தோகை விரிச்சு ஆடுவது போல அவ்வளவு அழகா ஆடுவா. அம்மாவும் பணத்தாசை பிடிச்சவ. தன்னை போலவே தன்னோட மகளும் தாசி ஆகணும் அப்படின்னு நினைச்சிட்டு இருந்தா. ஆனா மகளுக்கும் அம்மாவோட தாசி வாழ்க்கை பிடிக்கல. தான் அந்த தாசி வாழ்வுல நுழையக்கூடாது, ஒருவனுக்கு மட்டுமே மனைவியா இருந்து பத்தினியா இருக்கணும் அப்படின்னு மனசுக்குள்ள கணக்கு போட்டா. அப்படி ஒரு நாள் அந்த ஊர்ல இருக்கிற சிவாலயத்துல நடனமாட லட்சுமி போறா. அங்க பூஜை செஞ்சுட்டு இருக்கிற வேலவன் அப்படிங்கிற வேதியன் லட்சுமிய பாக்குறான். வேலவனும் லட்சுமியை பாக்குறான். அவனோட கண்ணுல இருந்து லட்சுமியோட உருவம் மறையவே இல்லை. அப்படி அடிக்கடி அந்த சிவாலயத்துக்கு போய் நடனம் ஆடும் போது லட்சுமிக்கும் வேலவனோட பழக்கமாகுது. அந்த பழக்கம் நாளடைவுல காதலா மாற லட்சுமி வேலவனையே திருமணம் செய்யணும் அப்படின்னு ஆசைப்படுறா. இப்படி இருக்கும்போது தாசியோட வீட்டு கதவை யாரோ தட்டு சத்தம் கேட்க தாசியும் கதவை திறந்து பாக்குறா. வந்திருந்தது வேலவன். தாசியும் வந்தவங்க கிட்ட முகம் சுளிக்காம அவங்கள வர வைக்கணும் அப்படிங்கிற நிலையில அவனை வர வைக்கிறா. வேலவனும் அந்த தாசி கிட்ட உங்களோட பொண்ணோட நடனத்தை தினம் தினம் பாக்குற, மிகவும் அழகா ஆடுறா அப்படின்னு சொல்றான். சரி சரி இருப்பா, என் பொண்ணை அனுப்பி வைக்கிறேன் அப்படின்ட்டு உள்ள போறா. உள்ள போனவ தன்னோட மகள் கையில தாம்பூல தட்டை கொடுத்து அதுல வசிய மருந்தையும் கலக்கி கொடுக்குறா. வரவேற்பறையில தனக்காக அமர்ந்திருந்த வேலவனை பார்த்த லட்சுமிக்கும் ரொம்பவே சந்தோஷம். தான் மனசுல நினைச்சவனே தன்னை தேடி வந்திருக்கான் அப்படின்னு சந்தோஷப்பட்டா. அவங்க அந்த தாம்பூலத்துல இருக்கிற வெத்திலைய போட்ட உடனே அவங்க அறியாமலேயே அவங்க கணவன் மனைவியா வாழ ஆரம்பிக்கிறாங்க. இது தினம் தினம் அரங்கேறுது. வேலவன் லட்சுமியோட அழகுல மயங்கி கிடக்குறான். ஒரு நாள் லட்சுமியோட அம்மா சொல்றா, இது பாரு லட்சுமி, நீ இப்படியே இருந்தா சரிப்பட்டு வராது, வேலவன் கிட்ட இருந்து பணத்தை வாங்குற வழியை பாரு அப்படின்னு சொல்றா. லட்சுமியும் இதோ பாரு, உன்ன மாதிரி எல்லாம் என்னால இருக்க முடியாது, அவர் மட்டும்தான் என்னோட கணவன், அவர்கிட்ட இருந்து பணம் வாங்கிட்டுலாம் என்னால அவரோட குடும்பம் நடத்த முடியாது அப்படின்னு சொல்றா. இத கேட்ட தாயோ, திருமணம் அப்படின்னு ஒண்ணு ஆயிட்டா கணவன் கிட்ட இருந்து பணம் வாங்குவதானே, அதே போல அந்த வேலவன் கிட்ட இருந்தும் பணம் வாங்கு அப்படின்னு சொல்றா.
லக்ஷ்மிக்கு இது ஒண்ணும் பெருசா தெரியல. சரி நான் வாங்கிக்கிறேன் அப்படின்னு சொல்றா. எப்படியோ தன்னோட வழிக்கு தன்னோட மகளை கொண்டு வந்துட்டோம் அப்படின்னு அந்த தாசி பெண்ணும் நினைக்கிறா. இதே போல தன்னோட தாயோட வற்புறுத்தல்னால வேலவன் கிட்ட இருந்து தினம் தினம் பணம் வாங்க ஆரம்பிக்கிறா லட்சுமி. என்னதான் பணம் வாங்கினாலும் வேலவன் தான் தன்னோட கணவன் அப்படிங்கிற நினைப்பு லட்சுமிக்கு மனசுல இருந்தது. இப்படி இருக்கும்போது லட்சுமி ஒரு நாள் ஆத்துக்கு குளிக்கிறதுக்கு போறா. அந்த சமயம் பார்த்து வேலவன் அந்த வீட்டுக்கு வரான். வாங்க வாங்க அப்படின்னு வேலவனை அழைச்சா அந்த தாசியோ உட்காருங்க அப்படின்னு சொல்றா. வேலவனும் அங்க உட்கார்றான். லட்சுமி குளிக்கிறதுக்காக ஆத்துக்கு போயிருக்கா அப்படின்னு சொல்றா. சரி நான் அப்புறம் வரட்டுமா அப்படின்னு கேக்குறான். இல்ல இல்ல இங்க வாங்க வந்து உட்காருங்க அப்படின்னு வேலவனை உட்கார வச்சு உபசரிக்கிறா தாசி. அப்புறம் சொல்லுங்க, ஆலயத்துல லட்சுமி அழகா நாட்டியம் ஆடுறாளா அப்படின்னு கேக்குறா. இதுல என்ன சந்தேகம், லட்சுமியோட நாட்டியத்தை குறை சொல்றதுக்கு இந்த ஊர்ல யாராவது இருக்காங்களா? அவளுடைய நாட்டியம் அற்புதமா இருக்கும் அப்படின்னு சொல்றான். சரி சரி, அப்படி அழகா ஆடுற லட்சுமிக்கு தங்க நகையெல்லாம் பூட்டி பார்த்தா எவ்வளவு அழகா இருக்கும் அப்படின்னு சொல்றா அவங்க அம்மா. வேலவனும் ஆமா அத்தை, தங்க நகைகளை லட்சுமிக்கு போட்டா ரொம்பவே அழகா இருக்கும், நான் இப்பவே கடைவீதிக்கு போய் லட்சுமிக்கு தேவையான தங்க ஆபரணங்களை வாங்கிட்டு வரேன் அப்படின்னு சொல்லி கிளம்புறான். போனவன் தங்க நகைகளை கொண்டு வந்து லட்சுமிய அலங்கரிச்சு பாக்குறான். இப்படியே நாட்கள் செல்ல செல்ல வேலவனுடைய கையிருப்பு குறையுது. லட்சுமியோட மயக்கத்துல இருந்த வேலவன் ஒரு நாள் கோயில்ல கடவுளுக்கு இருந்த நகைகளை எடுத்துட்டு வந்து லட்சுமிக்கு அணிவிச்சு மகிழ்ந்தான். இப்படியே நாட்கள் போயிட்டே இருக்கு. வேலவன் கையில இப்ப எதுவுமே இல்ல. ஒரு நாள் லட்சுமியை பாக்கலான்னு அவங்களோட வீட்டுக்கு போறான். தாசியோ லட்சுமியை பாக்கறதுக்காக என்ன கொண்டு வந்திருக்க அப்படின்னு கேக்குறா. என் கையில எதுவும் இல்ல, லட்சுமி பாக்கறதுக்காக தான் வந்தேன் அப்படின்னு சொல்றான். லட்சுமி இல்ல, லட்சுமியை இப்ப பார்க்க முடியாது, எதுவுமே இல்லைன்னா அவனை உள்ள விடாத அப்படின்னு லட்சுமி சொல்லிட்டா அப்படின்னு சொல்றான். அதை கேட்ட வேலவனும் என்னோட லட்சுமியா அப்படி சொன்னா அப்படின்னு கேக்குறான். ஆமாமா உன்னோட லட்சுமியே தான் அப்படி சொன்னா அப்படின்னு சொல்லி அந்த வீட்டை விட்டு விரட்டி அனுப்புறா தாசி. வேலவனும் கவலைப்பட்டுட்டே நடக்கிறான். இவளுக்காக என்னெல்லாம் செஞ்சுட்டு இருப்பேன், கோயில்ல இருந்து நகையை கூட எடுத்துட்டு வந்து இவளுக்காக கொடுத்தேனே, இப்போ கோவிலுக்குள்ள எப்படி நுழைவேன் அப்படின்னு மனசுக்குள்ள புலம்பியவாறே அந்த தெருவுல நடந்து போயிட்டு இருக்கான். அந்த சமயம் பார்த்து லட்சுமி ஏதோ சத்தம் கேக்குது அப்படின்ட்டு வெளியே வரா. ஏமா அவரோட சத்தம் கேட்ட மாதிரி இருந்ததே, அவர் எங்க அப்படின்னு கேக்குறா. அவரா, யார சொல்ற அப்படின்னு கேக்குறா தாசி. அவர்தாமா நம்மளோட வேதியர் அப்படின்னு சொல்றா. ஓ அவனா, அவன் போயிட்டான் அப்படின்னு சொல்றா தாசி. போயிட்டாரா, எங்க போயிட்டாரு அப்படின்னு கேக்குறா லட்சுமி. ஆமா ஆமா, இங்க வந்த உடனே நான் கொடுத்த நகையெல்லாம் கொடுங்க அப்படின்னு கேட்டா. அதெல்லாம் கொடுக்க முடியாது அப்படின்னு சொல்லி அவனை விரட்டி விட்டுட்டேன் அப்படின்னு சொல்றா தாசி. நீ பேசுறது உனக்கே சரியா இருக்கா, அவரை விட எனக்கு இந்த நகைகளா முக்கியம் அப்படின்னு சொல்லிட்டு தன்னோட வீட்டுக்குள்ள இருக்கிற அத்தனை நகைகளையும் ஒரு துணி மூட்டையில கட்டிட்டு அவனை தேடி ஓடுறான். லட்சுமி ஒரு இடத்துல வேலவனை பாக்குறான், கூப்பிட்டே இருக்கா. ஆனா அதையெல்லாம் கவனிக்காம கோபத்துல அவன் வேகமா நடக்கிறான்.
ரொம்ப நேரமா விடாம அவனை அழைச்சிட்டு இருந்த லட்சுமிய சரி என்னதான் சொல்றா அப்படின்னு பாக்கலாம் அப்படின்னு அந்த இடத்துல நிக்கிறான். மாமா, இவ்வளவு நேரமா நான் உங்களை தானே கூப்பிட்டு இருக்கேன், நான் கூப்பிடுறத தெரிஞ்சும் ஏன் இவ்வளவு வேகமா போறீங்க அப்படின்னு கேக்குறா. யார் உனக்கு மாமா? என்னதான் இருந்தாலும் தாசி குலத்துல பிறந்தவ அப்படின்னு காட்டிட்டேல அப்படின்னு சொல்றான் அவன். அப்படியெல்லாம் நான் எதுவும் நினைக்கல, அம்மா சொன்னதையெல்லாம் நினைச்சு நீங்க எதுவும் நினைச்சுக்காதீங்க. எனக்கு உங்களை விட இந்த நகைக்கெல்லாம் எதுவும் முக்கியம் இல்ல, நம்ம வேற ஏதாவது ஊருக்கு போய் பொழைச்சுக்கலாம், வாங்க மாமா போலாம் அப்படின்னு சொல்றான். இவனும் சரி சரி நான் தான் தப்பா புரிஞ்சுட்டேன் போல இருக்கு, சரி வா நம்ம வேற ஏதாவது ஊருக்கு போய் பொழைக்கலாம் அப்படின்னு அவளை கூட்டிட்டு போறான். அவளும் அவன் கூட போறான். ஆனா அவளுக்கு தெரியாது அவன் அவளை கூட்டிட்டு போறது அவளுக்காக இல்ல, அவ கையில இருக்கிற நகைக்காக. ஏன்னா என்னதான் இருந்தாலும் அவனுடைய மனசு அலப்பாஞ்சிட்டே இருந்தது. அவளுடைய அம்மா தாசி கேட்டத இவ கேட்கறதுக்கு என் நேரம் ஆகும், இனி இவளை நம்பி நம்ம போறதை விட இவ கையில இருக்கிற இந்த நகையை நம்பி போலாம் அப்படின்னு நினைச்சுதான் அவளை கூட்டிட்டு போறான். ஆனா அவளும் தூய்மையான காதலோட அவனோட வஞ்சக எண்ணம் புரியாம அவங்க கூட நடந்து போயிட்டு இருக்கா. இப்படி அவங்க வானம் பார்த்த பூமி வழியா போயிட்டு இருக்காங்க. போகும்போது அங்க மரங்கள் எதுவுமே இல்ல, வெயில் அனல் பறக்குது. லட்சுமினால ரொம்ப தூரம் நடக்க முடியல. மாமா என்னால நடக்க முடியல, இங்க ஏதாவது ஒரு இடத்துல ஓய்வு எடுத்துட்டு அப்புறம் போலாம் அப்படின்னு சொல்றா. சரி வா ஓய்வு எடுக்கலாம் அப்படின்னு கூட்டிட்டு போறான். ஆனா அந்த வானம் பார்த்த பூமியில எந்த ஒரு மரங்களுமே இல்ல, அங்க கள்ளி செடிகள் மட்டும்தான் இருந்தது. சரி அந்த கள்ளி செடி பக்கமாவது கொஞ்சமாவது நிழல் இருக்கே, அந்த நிழல்ல நம்ம போய் ஓய்வு எடுக்கலாம் அப்படின்னு லட்சுமியை கூப்பிட்டு போறான். ரொம்ப தூரம் நடந்து வந்த சோர்வுல லட்சுமி அவனோட மடியில படுத்து அங்கேயே தூங்கி போயிடுறா. அவனோட கண்களும் லக்ஷ்மியை பாக்குது. ஆனா என்னதான் இருந்தாலும் அவனோட காதுல அவளுடைய அம்மா தாசி சொன்னத ஒழிஞ்சிட்டே இருக்கு. இன்னைக்கு அவளுடைய தாய் தாசி கேட்ட வார்த்தைய இவ கேட்கறதுக்கு என் நேரம் ஆகும்? பணம் இல்லைன்னு தெரிஞ்சோனே அந்த தாசி என்னை துரத்தி விட்டா. அந்த தாசி கேட்ட கேள்வியை கேட்டு இவ துரத்துறதுக்கு எவ்வளவு நேரம் ஆகும்? அதனால இவளை நம்பி போறதை விட இந்த பணத்தை எடுத்துட்டு நாம போலாம் அப்படின்னு நினைச்சான் அந்த வேலவன். வேலவன் அந்த பணத்தையும் நகையும் எடுத்துட்டு போறது மட்டும் இல்லாம லட்சுமியையும் கொலை செய்யணும் அப்படின்னு முடிவு பண்ணான். லக்ஷ்மியும் அவனுடைய நயவஞ்சகமான எண்ணத்தை புரிஞ்சுக்காம அவன் தன்னுடைய காதலன் அப்படிங்கிற நம்பிக்கையோட அவனோட மடியில படுத்துட்டு இருக்கா. வேலவனும் அவனுடைய பக்கத்துல இருந்த மணலை குட்டா சித்தான். அது மேல அவளுடைய தலையை தூக்கி வைக்கிறான். இப்ப எழுந்து நின்னு சுற்றியும் முற்றியும் பாக்குறான். அங்க ஒரு பெரிய பாறாங்கல் கிடக்குது. அந்த பாறாங்கலை எடுத்துட்டு வந்து வேலவனை முழுசா நம்பி இருக்கிற லக்ஷ்மியோட தலையில போடுறான். லக்ஷ்மியோ துடி துடிக்கிறா. அடே வேதியா, உன்னை நம்பிதானே என்னோட அம்மாவை கூட நான் விட்டுட்டு வந்தேன், என்னை ஏமாத்தி இப்படி கொலை செய்யறியே, நீ என்னை கொன்னதுக்கு எந்த ஒரு சாட்சியும் இல்ல அப்படின்னு நினைச்சுக்காத. நீ என்னை கொன்னதுக்கு இந்த கள்ளி செடிதான் சாட்சி. எத்தனை ஜென்மம் எடுத்தாலும் உன்னை வாழ விட மாட்டேன், உன்னை பழி வாங்கியே தீர்வேன் அப்படின்னு சாபத்தை விட்டுட்டு லட்சுமி பரிதாபமா இறந்து போறா. இத கொஞ்சம் கூட பொருட்படுத்தாத வேலவனும் அந்த நகை மூட்டையை மட்டும் எடுத்துட்டு அவளை அங்கேயே விட்டுட்டு அவன் கால் போன போக்குல நடந்து போறான். அவனுக்கு லக்ஷ்மியை கொன்னதுல எந்த ஒரு சஞ்சலமும் இல்ல. அந்த நகையை வித்துட்டு நம்ம புது வாழ்க்கைய வாழலாம் அப்படின்னு நினைச்சு எடுத்துட்டு போறான். விதி யார விட்டது? அவனுக்கு தண்ணி தாகம் எடுக்குது. சுற்றியும் முற்றியும் பாக்குறான். அங்க ஒரு பாலும் கிணறு இருக்கு. சரி, அந்த கிணத்துல போய் தண்ணி குடிக்கலாம் அப்படின்னு அந்த கிணத்துக்குள்ள இறங்குனவனுக்கு அங்க காத்துட்டு இருந்த ஒரு நாகம் அவனை தீண்டுச்சு. அப்படியே அந்த கிணத்துக்குள்ள விழுந்து அவன் இறந்தும் போறான். அப்ப தாசியோட வீட்டுக்கு திரும்பிய லக்ஷ்மியோட அண்ணனான திருக்கண்ட நட்டுவன் அவனோட அம்மா கிட்ட தங்கையை பற்றி விசாரிக்கிறான். அவனுடைய தாயோ, ஆமா ஆமா அவ என்னை மதிக்காம அந்த வேதியன் கூடவே போயிட்டா அப்படின்னு சொல்றா. லக்ஷ்மியோட அண்ணனும், நீ எதுவும் செய்யாம லக்ஷ்மி இப்படி போக மாட்டா, லக்ஷ்மிய இப்படி அனாதையா விட்டுட்டியே, சரி நான் போய் லக்ஷ்மியை பாக்குறேன் அப்படின்னு ஓட்டமா ஓடுறான். எங்கெங்கேயோ போன லக்ஷ்மியோட அண்ணன் கடைசியா லக்ஷ்மி போன இடத்துக்கு போறான். அங்க கள்ளிச்சேரி பக்கமா அவனோட தங்கச்சி லக்ஷ்மி தலை சதிக்கப்பட்டு இறந்து கிடப்பதை பாக்குறான். ஐயோ லக்ஷ்மி, உன்னை யார் இப்படி செஞ்சது? என்கிட்ட சொல்லியிருந்தா நான் அந்த வேதியனோட உன்னை செத்திருப்பேனே, உன்னை யார் இப்படி பண்ணது? எதுவுமே தெரியாம லக்ஷ்மியோட அண்ணன் பத பதைக்கிறான். ரொம்ப நேரம் லக்ஷ்மிய கட்டி பிடிச்சு அழுதுட்டு இருந்த திருக்கண்ட நட்டுவன் அவனோட உயிரையும் அங்கேயே விடுறான். இறந்தும் ஆவேசமா அழிஞ்சிட்டு இருந்த லக்ஷ்மியோட ஆவி பரமேஸ்வரனை பார்க்க போச்சு. பரமேஸ்வரா, நான் என்ன பாவம் செஞ்சேன்? தாசி குலத்துல பிறந்தது என்னோட தப்பா? தாசி குலத்துல பிறந்தாலும் பத்தினியா ஒருத்தன் கூட வாழணும் அப்படின்னு நினைச்சேனே, எனக்கு இப்படி ஒரு தண்டனை ஏன் கிடைக்கணும் அப்படின்னு கேக்குறா. ஈசனும் லக்ஷ்மியை பார்த்து, விதியை வெல்ல யாராலும் முடியாது, சரி உனக்கு என்ன வரம் வேணும் அப்படின்னு கேளு அப்படின்னு சொல்றாரு. என்னை கொன்ன அந்த வேதியனை நான் பழி வாங்கணும், அதுக்கு நீங்க தான் ஆசி தரணும் அப்படின்னு கேக்குறா. அப்ப ஈசன் சொல்றாரு, உன்னை கொன்ன பாவத்துக்கு தான் அவன் பாம்பு தீண்டி அப்பவே தண்டனை அனுபவிச்சானே, இதுக்கு மேல அவனை என்ன பண்ண முடியும் அப்படின்னு கேக்குறாரு. லக்ஷ்மியும், இல்ல இல்ல, அவன் என் கையால கொல்லப்பட வேண்டியவன், அவன் எத்தனை ஜென்மம் எடுத்தாலும் அவன் என்னோட கையாலதான் கொல்லப்படணும் அப்படின்னு வரம் கேட்டான். ஈசனும், சரி சரி, நீ சொன்னவாறே அடுத்த ஜென்மத்தில் நீ யார் என்ற உண்மை உனக்கு தெரியும், அப்படி இருக்கும்போது அவனும் மறுஜென்மம் எடுப்பான், அப்படி மறுஜென்மம் எடுத்தவனை நீயே பழி வாங்குவாய் அப்படின்னு ஈசன் வரமளிச்சாராம். அப்படி வரம் வாங்கின லட்சுமியும் அவளோட அண்ணனும் சோழராசனுக்கு குழந்தைகளா பிறந்தாங்களாம். லக்ஷ்மியும் அவளுடைய அண்ணனும் மறு ஜென்மத்துல ராஜா வீட்டு பிள்ளைகளா பிறக்க வேலவனும் மறுஜென்மம் எடுத்தான். இப்படி பழி வாங்கவே குழந்தைகளா பிறந்த இவங்க அந்த வேலவனை பார்த்தாங்களா, அவனை பழி வாங்கினாங்களா அப்படிங்கறத அடுத்த கதையில பார்க்கலாம். இப்படி அநியாயமா கொல்லப்பட்ட லக்ஷ்மி பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. இந்த கதையை உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்க. அடுத்த கதையில் உங்களை வந்து சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்களின் Tamil story pot Sathya.